என் தங்க பிள்ளையே இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை தொட்டு உன் வேண்டுதலை நீ இருக்கின்றாய் இன்றிலிருந்து ஐந்தாவது நாள் உன் வேண்டுதல் நிறைவேறப்போகிறது இது உன் மீனாட்சி தாயினுடைய சத்திய வாக்கு போதும் இந்த வாழ்க்கை என்ற சொல் தோன்றிவிட்டது உன் உடைந்த மனதை நிச்சயம் நான் சரி செய்வேன் அதற்கு எனக்கு சிறிது நேரம் கொடு நிச்சயம் உன்னையும் உன் பெற்றோரையும் நன்றாக பாதுகாத்து நான் வாழ வைப்பேன் உன் வாழ்க்கையை நீயே ஏன் கடினமாக்குகிறாய் உனக்கு முன்னேற வேண்டும் என்ற எண்ணமும் வேகமும் நிறைய இருக்கிறது அதற்கான முயற்சி இப்பொழுது எடுக்கலாம் பிறகு எடுக்கலாம் என்று தள்ளி கொண்டே போனால் உனக்கான வெற்றியும் தானே போகும் உன்னை ஒருபோதும் என்னை விட்டு நான் நகர விட மாட்டேன் உன் அன்னையின் சத்தியமான ஆணை உனக்கான வலி வேதனை எல்லாவற்றையும் தூசி போல நான் ஓதி தள்ளுவேன் சமீப காலமாக எதற்கெடுத்தாலும் நீ மனக்குழப்பத்தில் வாழ்ந்து நிம்மதி இல்லை பயம் சூழ்ந்து கொண்டது என்ன செய்வது யாரால் இந்த நிலை என்றெல்லாம் திகைத்தபடி வாழ்க்கையை நகர்த்துகிற உனக்கு நன்மை செய்வதற்காக உன்னிடம் நான் பேசுகிறேன் உன்னை பிடிக்காதவர்களால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்பது உண்மைதான் உடனிருந்தே கழுத்தரிக்கும் சந்தர்ப்பவாதிகளின் மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் இதனால் உனக்கு சங்கடங்கள் நேர்ந்தபடி இருக்கின்றன மனசாட்சிக்கு பிடிக்காத விஷயங்களை பகிர்ந்து கொள்ள கட்டாயப்படுத்தப்படுகிறாய் எது உனக்கு பிடிக்காதோ அதில் தள்ளப்படுகின்றாய் உனது கைகள் கட்டப்படுகின்றன பிறரது வாய் எதை முணுமுணுக்க வேண்டுமோ அதை உன் புதடுகளால் உச்சரிக்க வைக்கிறார்கள் இதனால் உனக்கு பிரச்சனைகள் மன இறுக்கம் வந்து போகின்றது தைரியமாக எதையும் உன்னால் செய்ய முடிந்தாலும் செய்ய விடமாட்டார்கள் உன்னால் சாதித்து காட்ட முடியும் ஆனால் சாதிக்க விடமாட்டார்கள் உன்னை சுற்றி இருக்கும் வாள்கள் பேசும் தலையாகி நீ வாளை போல தலையைத்தான் நாட்ட வேண்டியிருக்கும் இது காலத்தின் கட்டாயமல்ல கயவர்களால் ஏற்படும் நிர்பந்தம் நிர்பந்தங்கள் உன்னை நெருக்குவதால் நிம்மதி உன்னை விட்டு விலகுகிறது பல பல சிந்தனைகளும் வந்து போவதால் குழப்பமான சூழ்நிலையில் நீ இருக்கின்றாய் அதற்கு முன் உன்னில் சிறிது மாற்றத்தை உருவாக்க உனது ஒத்துழைப்பு எனக்கு தேவை என்னுடைய குணங்கள் எனது தலைமைக்கான ஆதாரங்கள் இதை உன்னளவுக்கு நான் சுருக்கி காட்டுகிறேன் சுயத்தன்மையோடு இருக்க முயற்சி செய் அப்பொழுதுதான் எல்லா இடத்திலும் உன்னால் தலைமை பொறுப்பில் இருக்க முடியும் வாழ்க்கையில் தலைமை பண்பு என்பது மிகவும் அவசியம் பிரச்சனைகள் என்பவை எப்போதும் தனித்திருப்பவை கிடையாது அது பாலில் வெண்ணையைப் போல பதுங்கியே இருந்து இருக்கும் சமயம் வரும்போது நம்மை பாதிக்கவும் முயற்சி செய்யும் பயப்படாதே உன்னோடு உன் அன்னையான நான் இருந்து வழி நடத்தி உனக்கு தனி இடத்தை தருவேன் நீ தைரியமாக இரு உன்னோடு தான் நான் இருக்கின்றேன் உனக்காக யுத்த களத்தில் இறங்கி நான் வேலை செய்ய காத்திருக்கின்றேன் எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் என் குழந்தையே உனது தலைமை வண்டிக்கு நான் தான் சாரத்தியம் செய்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே தேவைப்படும்போது ஆலோசனை கூறி சரியான வழியில் உன்னை நான் வழி நடத்துவேன் இவ்வளவு தூரம் சொன்னது உனது வேலைக்காக மட்டும் அல்ல வாழ்க்கைக்காகவும் தான் என்பதை நீ மறந்து விடக்கூடாது நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் மீனாக்ஷித்தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு